அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. புனித மஸ்ஜிதுன் நபவி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய இல்லத்திற்கும் என்னுடைய மிம்பருக்கும் இடைப்பட்ட பகுதி சொர்க்கத்து பூங்காக்களில் ஒரு பூங்காவாகும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 1888 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மேற்கோள் காட்டப்பட்ட இந்த இடம் மஸ்ஜிதுன் நபவி என்ற பள்ளிவாசலில் உள்ள பிரதானமான ஒரு இடத்தை குறிக்கும். இது சொர்க்கத்தினுடைய பூங்காக்களில் ஒரு பூங்கா என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மதீனா மாநகருக்கு செல்கின்றவர்கள் புனிதமான மஸ்ஜிதுன் நபவி என்ற அந்த பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்ததும் அல்லாஹுடைய தூதரால் அடையாளம் காட்டப்பட்ட ரவுலத்துல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய பூங்கா என்று அடையாளம் காட்டப்பட்ட அந்த குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்ட இடத்திற்குள்ளே தொழுவதற்கு கடுமையாக நெருக்கடி ஏற்படும். அந்த இடத்திலே தொழுவது என்பது மிகப்பெரிய பாக்கியமாக பார்க்கப்படுகிறது. அங்கு தொழுவதற்கு இடம் கிடைப்பதே மிகவும் அரிதானதாக அந்த இடத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் நம்மால் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடம் மதீனாவிலே மஸ்ஜிது நபவி என்ற பள்ளிவாசலிலே பிரதானமான இடத்தில் அமையப்பெற்றிருப்பது மிகப்பெரிய பாக்கியமாகத்தான் நம்மால் பார்க்கப்படுகிறது. புனிதமான மஸ்ஜிதுன் நபவி என்கின்ற இந்த பள்ளிவாசல் இஸ்லாமிய மார்க்கத்திலே இரண்டாவது பெரிய அல்லாஹுடைய பள்ளிவாசல் என்கின்ற அமைப்பிலே, அல்லாஹுடைய இல்லம் என்கின்ற அமைப்பிலே மஸ்ஜிதுன் நபவி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. சவுதி அரேபியாவில் இருந்தாலும் உலகம் முழுவதும் வாழும் எல்லா இஸ்லாமியர்களுக்கும் இந்த பள்ளிவாசல் சொந்தமானதாகும். ஆண்டுதோறும் பல கோடிக்கணக்கான மக்கள் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து செல்லும் ஒரு புனித ஸ்தலமாக இந்த பள்ளிவாசல் விளங்குகிறது. தற்சமயத்தில் ஒரே சமயத்தில் 7 லட்சம் மக்கள் தொழுவதற்கு உண்டான இடவசதி இந்த பள்ளியிலே இருக்கிறது. எதிர்வரும் காலங்களிலே 18 லட்சமாக இங்கு தொழுகின்ற மக்களுடைய எண்ணிக்கை உயர்வதற்கு அந்த அரசு திட்டமிட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் மஸ்ஜிதுன் நபவியின் வரலாற்றையும் அதனுடைய விரிவாக்கம் உலகத்திற்கு உணர்த்தும் உண்மைகளையும் இஸ்லாமியர்களாக நாம் வாழக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் கிபி 622ஆம் ஆண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பள்ளிவாசலை அடித்தளத்தில் இருந்து கட்டினார்கள். அப்போது இதனுடைய நீளம் 70 முழம் என்றும் அகலம் 60 என்றும் உயரம் 5 முழம் என்றும் மொத்தம் தற்கால கணக்குப்படி 1050 சதுரடி என்கின்ற அமைப்பிலே தான் இந்த பள்ளிவாசலுடைய அமைப்பு அல்லாஹுடைய தூதரால் துவக்கத்தில் ஏற்படுத்தப்பட்டது. ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு கிபி 628 ஹைபர் என்கின்ற தற்காப்பு யுத்தம் நிறைவு பெற்றதற்கு பின்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 முழம் அகலத்திலும் 30 முழம் நீளத்திலும் அதிகப்படுத்தினார்கள். அந்த சமயத்தில்தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசல் பக்கத்தில் உள்ள நிலத்தை வாங்கி அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஒப்படைத்தார்கள் என்கின்ற வரலாறும் இடம்பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பள்ளிவாசல் முஸ்லிம்களால் பிரதான பள்ளிவாசலாக மதிக்கப்படுகின்ற ஒரு பள்ளிவாசலாக மதீனா மாநகரத்திலே அமையப்பெற்றிருப்பது மிகப்பெரிய பாக்கியமாக முஸ்லிம்களுக்கு அமைந்திருக்கிறது. புனிதமான மக்காவுக்கு ஹஜ்ஜுக்கு செல்கின்றவர்கள் இந்த பள்ளிவாசலையும் சென்று பார்க்கிறார்கள். இந்த பள்ளிவாசலில் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமும் அமையப்பெற்றிருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வரலாற்று சிறப்புமிக்க இந்த பள்ளியை சென்று பார்க்கின்ற அங்கு தொழுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.